அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி பயங்கரமான அப்டேட் கொடுத்துருக்காருங்க. பயங்கரமாக அப்டேட்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிக்னல் முன்னாடி நிற்கிற அப்டேட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து காரில் ட்ராவல் பண்ணுற அப்டேட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து நைட்டில் மழை பெய்கிற இது கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து பயங்கர ஸ்பீடாக போகிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து காரில் பாட்டு கேட்குற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்தாரு. அவ்வளோ அப்டேட் நம்ம சுவாமி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்டேட்டு. அது என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் வந்து செம்ம அப்டேட்டுங்க. ஒரே லென்த்தியான அப்டேட் தான், ஒரே டைமில். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரே இடத்துல இருந்து இருந்து கொடுக்குற அப்டேட் தான். ஆனால் பல விதமாக கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் நிஜமாக வந்து இதை யோசிக்கும் போது பயங்கர சூப்பர் சுவாமி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைரக்டர் சார் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அவங்க கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க கொடைக்கானலுக்கு சும்மா போயிருக்காங்களா இல்லை ஷூட்டிங் போயிருக்காங்களா அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பாதியிலே நிற்கிது. அதனால் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து நம்ம சுவாமியை பற்றி தாங்க அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ எவ்வளோ ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணீங்களா, சூப்பராக ஒரு சிக்னல் அது போடுற இடத்துல வந்து நின்றுப்பார் அப்படியே. அதுக்கப்புறமா வந்து தலை, அதாவது அவர் இப்போ இதை என்ன காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேகமூட்டம் பார்த்தீங்களா, ரோட்டில் இப்படி இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. அந்த மேகமூட்டத்தை வந்து அழகாக வந்து எடுத்திருக்காரு. எடுத்து அழகாக வந்து சூப்பராக அதை நமக்கு அப்டேட்டாக கொடுத்துருக்காரு. கேமராவை தலைகீழாக வச்சு எடுத்து சூப்பராக வந்து அதை கேட்ச் பண்ணியிருக்காரு. நிஜமாவே சுவாமியை வந்து பாராட்டி ஆகணும் இந்த அளவுக்கு. ஆனால் அந்த மழை பெய்யும்போது நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு இல்லையா, இந்த அப்டேட் தான். இதை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, மழை வர்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டாரு. மழை பெய்யுது அப்படிங்கிறத அவர் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணியிருக்காரு, அழகாக வந்து நமக்கு அப்டேட்டாக கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் நம்ம சுவாமி வந்து புதுசாக, அதாவது சாப்பிட்றது எல்லாருமே வீட்டில் சாப்பிட்றோங்க, அதை லஞ்ச் அப்படியே அழகாக வந்து நமக்கு பரிமாறுவார் பாருங்களேன். அவர் சாப்பிடுவார், நமக்கு பரிமாறுவார், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களும் சுவாமி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், இப்போ இந்த போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது என்னடா ஸ்பீடாக போயிட்டுருக்கு, பயங்கர ஸ்பீடாக போகும் காரு. அப்போ என்னடா ஸ்பீடாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த மேகமூட்டம் தான் வந்து மழை பெய்யறதுக்கான அறிகுறி. அதை அழகாக வந்து கேட்ச் பண்ணியிருக்காங்க. அது மழை வரப்போகுது, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சுவாமி எது பண்ணாலும் அதில் ஒரு விஷயத்தோடு தான் பண்ணுவார் அப்படிங்கன்னு நான் நம்புகிறேன். அது வந்து எந்த அளவுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? சூப்பருங்க. நம்ம சுவாமி வந்து அவ்வளோ அழகான அப்டேட்லாம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நம்ம டைரக்டரும் சரி சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடில் ஒரு விஷயம் நடந்தது, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசணும். அது தனியாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, சரிங்களா? அந்த வீடியோவில் நான் தனியாக பேசுகிறேன் அவங்கள பற்றி நிச்சயமாக.
அடுத்தடுத்து நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க நம்ம டைரக்டர் சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவங்க பர்சனலாக கொடுக்குற அப்டேட்லாம் வந்து செம்மையாக இருங்க. ஆஃப் ஸ்க்ரீனுக்கு அப்புறமா வந்து கொடுக்குறாங்களே அந்த அப்டேட்டை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அவங்கள நான் ஃபாலோ பண்ணுறேன். என்ன.